ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு பிள்ளையே, இன்று என் தாயானவளின் வாக்கினை கேட்டு முடித்த 20 நிமிடத்தில் உன் வாழ்க்கையில் மிக பெரிய திருப்பம் ஒன்று நடக்கப் போகிறது. இந்த தாயானவள் காரணம் இல்லாமல் உன் கண்களில் எப்பொழுதும் படுவதில்லை. என் குழந்தையின் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றத்தையும் ஏதோ ஒரு திருப்பத்தையும் ஏற்படுத்த முயற்சிகளை செய்யும் பொழுதுதான் உன் கண்களில் படுகிறேன். என் தங்கமே, கஷ்டங்களையும் துன்பங்களையும் தாண்டி இந்த நிலையில் வந்து நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அம்மா உடலில் உயிர் மட்டும்தான் இருக்கின்றது என்று என்னிடம் சொல்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் இந்த அம்மா பதில் தருவதற்காக தான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நான் வந்திருந்த போதிலும் இன்னும் சில காலமாக நீ சில மாற்றங்களை உணர ஆரம்பித்து விட்டாய். இந்த வராகி ஆனவள் எப்பொழுது உன் இல்லத்திற்குள் வந்தாலோ, எப்பொழுது உன் மனதிற்குள் வந்தாலோ, அப்பொழுதே சில மாற்றங்களை நீ உணர ஆரம்பித்து விட்டாய். என் குழந்தையே, பல கஷ்டங்களுக்கு மத்தியில் வேதனைகளுக்கு மத்தியில் இருந்து கொண்டிருந்த பொழுதும் உன்னை காப்பாற்ற யாரும் இல்லை, உதவிக்கு யாரும் இல்லை என்றுதானே உன் தாயானவள் என்னை அழைத்தாய். நீ என்னை நம்பி வந்துவிட்ட பிறகு இனிமேல் கஷ்டம் என்ற வார்த்தைக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இடமில்லை. என் குழந்தையே, நீ இந்த தாயினுடைய வாக்கினை ஒவ்வொரு முறையும் கேட்கும் பொழுதும் மனதிற்குள் மிக பெரிய தெளிவு ஒன்று பிறக்கின்றது. உன்னுடைய தெளிவானது இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏதோ ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொண்டேதான் இருக்கிறது. நீ என்றோ முடிந்துவிடும் என்று நினைத்த வாழ்க்கை உனக்கு இத்தனை நாட்களாக இருந்து கொண்டிருக்கிறது என்றால் எல்லாவற்றிற்கும் காரணம் உன் தாயானவள் நான் தான் என்பதை நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பல நேரங்களில் உன் தாயானவள் என்னை பற்றி அதிகமாக நினைக்க ஆரம்பித்து விட்டாய். நம் தாயானவள் நம் இல்லத்தில் வந்துவிட்ட பிறகு எத்தனையோ மாற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று நீயே நினைக்க ஆரம்பித்து விட்டாய். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, இது போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறாயா? இந்த வராகியானவள் உன்னோடு இருக்கும் பொழுதுமே உன் வாழ்க்கையில் நான் பங்கெடுத்து கொண்டிருக்கும் பொழுது நீ இதையெல்லாம் நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னை சுற்றி இருப்பவர்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு நீயும் ஒரு காரணம்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னை எத்தனையோ முறை எச்சரித்திருக்கின்றேன், இது போன்றவர்களிடம் எந்த ஒரு உறவினையும் வைத்து கொள்ளாதே என்று.
ஆனால் உனக்கு யாரால் துரோகம் இழைக்கப்பட்டதோ, யாரால் நீ அவமானப்பட்டாயோ அவர்களிடமே மேலும் மேலும் உன்னுடைய நட்பினை தொடர்ந்து வந்ததால் தான் இன்று மனவேதனைக்கு ஆளாகி நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, சரி, நடந்ததெல்லாம் நடந்தவையாகவே இருக்கட்டும். இனிமேல் என்ன நடக்க வேண்டும், எதை நடத்த வேண்டும் என்பதை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டும். என் குழந்தையே, இனி நடக்க இருப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் மற்றவர்களை சார்ந்து இருக்காமல் உன்னுடைய தனிப்பட்ட முடிவாக இருக்க வேண்டும். எதற்காகவும் யாரிடமும் சென்று எந்த ஒரு ஆலோசனையினையும் கேட்டு நிற்காதே. உனக்கு உதவி செய்வதற்கு இங்கு யாருக்கும் மனமில்லை என்பதை நீ முதலில் புரிந்து கொள். அவரவர் வாழ்க்கையை பார்ப்பதற்கே அவரவர்களுக்கு நேரம் சரியாக இருக்கும் பொழுது இங்கே உன்னுடைய வாழ்க்கையில் கவனம் செலுத்துவதற்கு யாருக்கும் நேரம் கிடையாது என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா கஷ்ட நஷ்டங்களை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற முதலில் எண்ணத்தை நீ வைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அடுத்தவர்களின் உதவியை தேடியதால் தான் நீ இன்று அவமானத்தை சந்தித்து இருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் மேலான இந்த வராகியானவள் நம்மோடு துணை நிற்கிறாள் என்ற நம்பிக்கையோடு நீ நினைத்த காரியத்தை செய்து முடித்திருந்தால் இன்று இந்த கஷ்டம் உனக்கு வந்திருக்காது. ஆனால் என் குழந்தையே, இப்பொழுதெல்லாம் நீ என்னை அதிகமாக துணைக்கு அழைக்க ஆரம்பித்து விட்டாய். இந்த மாற்றத்தை நான் உன்னிடம் கண்டுகொண்டுதான் இருக்கிறேன். உன் அம்மா உன்னை குறை சொல்லவில்லை. என் குழந்தை தேவையில்லாமல் எதுவும் பிரச்சனையில் போய் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் அம்மா சொல்கிறேன். எத்தனையோ முறை அவர்களால் நீ அவமானப்படுத்தப்பட்டிருக்கின்றாய். மீண்டும் உன்னிடம் நல்லபடியாக பேசும் பொழுது நீ அவர்களிடம் மீண்டும் பழக்கத்தை வைத்து கொண்டு மீண்டும் அந்த அவமானத்தை நோக்கிதான் நகர்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, மனிதனினுடைய மனம் பச்சோந்தி மனமாக இப்பொழுதெல்லாம் மாறிவிட்டது. நேரத்திற்கு தகுந்தாற்போல இடத்திற்கு தகுந்தாற்போல தன்னை மாற்றிக்கொண்டு அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் எல்லோரையும் நம்புவது சரியான விஷயமாக இருக்காது. உனக்கு ஏற்பட்ட ஒரு குழப்பத்திற்கு மிகப்பெரிய விடை ஒன்று நிச்சயமாக இன்று இரவுக்குள் கிடைத்துவிடும். நீயே உன் மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய தெளிவினை பெற்று விடுவாய். அதிகமாக சிந்திக்காமல் அமைதியாக விட்டுவிடு. நிச்சயமாக உனக்கு அதில் நல்லதொரு தெளிவு கிடைத்துவிடும். என் தங்கமே, நீ எப்பொழுதெல்லாம் இந்த வராகியை நினைக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் நான் உன் கண்ணில் படுகிறேன் என்பதை நீ ஒரு முறையாவது உணர்ந்தாயா?
நம் தாயானவள் எப்படி நாம் நினைக்கும் பொழுதெல்லாம் நம் கண்களில் படுகிறாள், நமக்கு வாக்கு தருகிறாள் என்று நீ ஒருமுறை சிந்தித்துப்பார். நீ எப்படி என்னை நினைத்தாயோ அப்படித்தான் நானும் உன்னை நினைத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு கஷ்டம் என்ற ஒன்று வந்ததும் நம் குழந்தையை சந்திக்க வேண்டும் என்று உன் அம்மா நானும் நினைத்து விட்டேன். அதனால்தான் நீ என்னை நினைக்கும் நேரத்தில் நான் உன்னை காண ஓடி வந்து விடுகிறேன். என் குழந்தையே, யாரும் இல்லாமல் அங்கே தனியே தவித்துவிடக் கூடாது, ஆறுதலுக்கு ஆளில்லை என்று வேதனைப்பட்டுவிடக் கூடாது. என் குழந்தைக்கு எப்பொழுதும் இந்த வராகி என்னுடைய அன்பு தேவைப்படுகிறது என்பதையெல்லாம் உணர்ந்துதான் நான் ஓடோடி அந்த நேரத்தில் உன்னை காண வந்து விடுகின்றேன். நீயோ இது எதர்ச்சியாக நடக்கின்றதோ என்று நினைத்து விடாதே. நிச்சயமாக கிடையாது. எதுவுமே எதிர்பார்க்காமல் நடக்கவில்லை. இந்த வராகி உன் வாழ்க்கையில் வருகின்ற நிமிடங்கள் எல்லாம் உன் தாயானவள் நானே தேர்ந்தெடுத்தது. நான் நினைத்துதான் உன்னை காண வருகிறேன். நான் இப்பொழுது என் குழந்தையை பார்க்க வேண்டும், என் குழந்தைக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். என் முகத்தை பார்த்தாலோ அல்லது என் வாக்கினை கேட்டாலோ என் குழந்தைக்கு நிச்சயமாக மனதிற்குள் இருக்கின்ற அந்த கஷ்டங்கள் எல்லாம் குறைந்து மிக பெரிய தெளிவு கிடைத்துவிடும் என்று நான் மனதார நம்பிதான் உன் முன்னால் தோன்றிவிடுகிறேன். என் தங்கமே, அதனால் நீ ஏதோ நம் கண்களில் படுகிறாய் என்று நினைத்து தள்ளிவிட்டு விடாதே. நான் உன்னை காண வருகின்ற நேரம் நிச்சயமாக நீ என்னை நினைப்பதை விட நான் உன்னை அதிகமாக நினைக்கிறேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வராகி ஒன்றும் தன் குழந்தைகளை அப்படியே விட்டுவிட மாட்டாள். கஷ்டங்களும் சோதனைகளும் அதிகமாக வந்தாலும் எல்லாவற்றையும் உடைத்து எல்லாவற்றிலிருந்தும் மீண்டு வருகின்ற சக்தியையும் உனக்குள் நான் தான் வைத்திருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. குழந்தையே, நல்ல பிள்ளையாக வாழ்க்கை முழுவதும் வாழ வேண்டும் என்று ஆசையோடுதான் நீ எப்பொழுதும் நல்ல செயல்களை செய்ய முற்படுகிறாய். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களால் சில சமயங்களில் அது தீய செயலாக மற்றவர்கள் கண்களுக்கு தெரிந்து விடுகிறது. நீ என்ன செய்கிறாய், அதை எப்படி செய்கிறாய், எதை நினைத்து செய்கிறாய் என்பதை பற்றியெல்லாம் நீ வருத்தப்படாதே. நாம் ஏதோ ஒன்று செய்ய நினைக்க அது ஏதோ ஒன்றாக மாறிவிட்டதே என்றெல்லாம் நினைக்காதே. என் தங்கமே, நீ நினைத்தது, செய்தது, செய்து முடித்தது எதுவென்று எனக்கு நன்றாக தெரியும். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நான் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறேன். உன்னை யார் எப்படி புரிந்து கொண்டாலும் சரி, புரிந்து கொள்ளாவிட்டாலும் சரி, எல்லாவற்றையும் நல்லபடியாக புரிந்து கொள்பவள் உன் தாயானவள் நானாக இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். இந்த வாழ்க்கையில் நீ இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது.
இதுவரை கற்றுக்கொண்ட விஷயங்கள் மிகவும் அதிகமாகவே இருக்கும் பொழுது இன்னும் நிறைய பாடங்கள் உனக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால்தான் எல்லோரையும் நீ ஒன்று போல பாவித்து உன்னுடைய எண்ணங்களையும் உன்னுடைய சிந்தனைகளையும் அவர்கள் மீது திணித்து விடாதே. அவர்கள் அதற்கு தகுதியானவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீ அவர்களிடமிருந்து எந்த ஒரு அவமானத்தையும் என்றுமே சந்தித்திருக்க மாட்டாய். என் பிள்ளையே, இனிமேலாவது மற்றவர்களோடு பேசும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா உனக்கு அறிவுரை வழங்குகின்றேன். என் தங்கமே, நிச்சயமாக நீ இந்த தாயின் முகத்தை பார்த்து முடிக்கும் நேரத்தில் உன் மனதிற்குள் ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய மாற்றத்திற்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். என்னை கண்டுவிட்ட பிறகு கஷ்டங்கள் எதுவும் உன்னை நெருங்கி வராது.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.